ரோசாப்பூ, காற்றில் ஆடும் தனியாக, என் பாட்டு மட்டும் துணையாக. காற்றில் ஆடும் தனியாக, என் பாட்டு மட்டும் துணையாக. மனசெல்லாம் பந்தலிட்டு மல்லிக்கொடியாக ஒண்ணு விட்டேன். உசுருக்குள் கோவில் கட்டி உன்னை குழு வச்சு கொண்டாடினேன். மழை பெஞ்சாதானே மண் வாசம், உன்னை நினைச்சாலே பூவாசந்தான். பாத மேல பூத்திருப்பேன், கையில் ரேக போல சேர்ந்திருப்பேன். ரோசாப்பூ சின்ன ரோசாப்பூ, உன் பேரு சொல்லும் ரோசாப்பூ, காற்றில் ஆடும் தனியாக, உன் பாட்டு மட்டும் துணையாக. கண்ணாடி பார்க்கையில
வணக்கம் அன்பு தம்பி.
முகந்தான், கண்ணே நீ போகையில கொஞ்சம் கொலுசாக எம்மானந்தான். நிழலுக்கும் நெத்தி சுருங்காம ஒரு குடையாக மாறட்டுமா? மலமே விளக்கா ஏத்தி வைப்பேன் உன்னை படம் போல் மனசில் மாட்டி வைப்பேன். ரோசாப்பூ சின்ன ரோசாப்பூ, உன் பேரு சொல்லும் ரோசாப்பூ. ரோசாப்பூ சின்ன ரோசாப்பூ, உன் பேரு சொல்லும் ரோசாப்பூ, காற்றில் ஆடும் தனியாக, என் பாட்டு மட்டும் துணையாக. காற்றில் ஆடும் தனியாக, என் பாட்டு மட்டும் துணையாக. ஆ <laughs> முன்ன மாதிரி பாடவே முடியல.
சூப்பர் சூப்பர் Super sister, அருமையான பாட்டு.
Thank you.
எல்லாருக்கும் புடிச்ச பாடல் இது. அழகா பாடுனீங்க. அன்பு தம்பி, ரொம்ப நாள் ஆயிருச்சு உங்கள பார்த்து.
Thank you, thank you.
நல்லா இருக்கீங்களா? வீட்ல எல்லாரும் நல்லா இருக்காங்களா?
<laughs> அன்பு கப்புலாம் குடுத்துருக்காரு. Thank you Anbu. Thank you so much.
<laughs>
தக்காளி சோ ஸ்வீட் சொல்லியிருக்காங்க. Thank you, thank you தக்காளி.
நெறைய கப்பு.
ஆமா.
ம்.
அவருக்கு ரொம்ப புடிச்ச பாட்டு இது. <chuckles>
ஓ! அன்புக்கு டெடிகேட்டா? சூப்பர் அன்பு.
ஆமா. அன்பு தம்பிக்கு தான்.
ம்.
அவருக்கு ரொம்ப புடிக்கும் இந்த பாட்டு. உங்களுக்கு என்ன பாட்டு பிடிக்கும்?
எனக்கு பழைய பாடல்கள் நெறைய புடிக்கும் சிஸ்டர்.
எனக்கும் பழைய பாட்டு புடிக்கும்.
ஆ.
உங்களுக்கு பழைய பாட்டுனா எப்படி?
மனசு தடுமாறும் பாட்டு.
எம்ஜிஆர் பாட்டு. ஆ.
மனசு தடுமாறும்.
மனசு தடுமாறும், அது நினைச்சா இடமாறும். தரையில பூ முளைச்சு.
பார்த்தவுக யாரு? அன்பு கொண்ட நெஞ்சுக்கு ஆயுசு நூறு. சொல்லத்தானே தெம்பு இல்ல. லிரிக்ஸ் எடுக்காமயே பாடுறேன். தப்பு தப்பா பாடுறேன்னு நெனைக்கிறேன்.
நல்லா இருக்கு. அது எப்படின்னா பாடுவோம். நமக்கு தெரிஞ்சது நம்ம பாடுவோம். அவ்வளோதான். அதான் கெத்தே.
இல்ல, இல்ல.
<chuckles>
லிரிக்ஸ் இருந்தா ஃபுல்லா பாடிடலாம். லிரிக்ஸ் எடுத்து தான் நான் பாடுறேன்.
ஆ, ஆ.
ஃபர்ஸ்ட் லைன் என்ன வரும்? கொடியிலே. ம்.
கொடியிலே மல்லிகைப்பூ.
மல்லிகைப்பூ மணக்குதே மானே எடுக்கவா தொடுக்கவா
சாப்பிட்டேன் அன்பு தம்பி, நிர்மலா அக்கா.
துடிக்கிறேன் நானே. பறிக்கச் சொல்லி தோன்றுதே.
தோன்றதே பவழ மல்லித் தோட்டம் நெருங்க விடவில்லையே நெஞ்சிக்குள்ள கூச்சம் கொடியிலே மல்லிகைப்பூ மணக்குதே மானே எடுக்கவா தொடுக்கவா துடிக்கிறேன் நானே.
சூப்பர்.
<laughs> இந்த பாட்டு எனக்கு பிடிக்கும்.
அன்பு.
எங்க மாமாவுக்கு ரொம்ப பிடிக்கும். <clears throat>
அப்படியா? Super, super. அன்பு உங்களுக்கு ஸ்பேனர் குடுத்துருக்கேன் பாருங்க. அவங்க மேல இருக்காங்க பாருங்க.
<clears throat>
அவங்க ஐடி நேம் கீர்த்தின்னு இருக்குல்ல, அத டச் பண்ணி.
ஆல்ரெடி அன்பு இல்ல, அன்பு ஆல்ரெடி எனக்கு சப்போர்ட் பண்ணியிருப்பாருன்னு தான் நினைக்கிறேன். முன்னெல்லாம் என் லைவ்க்கு வருவாங்க அன்பு தம்பி.
அப்படியா?
<clears throat>
அப்படியா? Okay, okay. அப்ப இருக்கும்.
அந்த லைன்ஸ் நல்லா இருக்கும். மனசு தடுமாறும் அது நினைச்சானே.
ம்.